Hello friends, good morning to everyone. இன்றைக்கி வந்து லஞ்ச் மெனு வந்து ரசம் வச்சுட்டு, ரசத்துக்கு பருப்பு வேக வச்சுருக்கேன், இந்த புளி ஊற வச்சுருக்கேன். ரசம் பண்ணிவிட்டு இந்த கேரட்டை துருவி பொரியல் பண்ணிடலான் இருக்கேன். இந்த வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இட்லி உப்புமா செஞ்சிடலான் இருக்கேன். அப்போ நேற்று காரக்குழம்பு கொஞ்சம் இருக்குது, அதை சூடு பண்ணிட்டோம்னா இன்றைக்கி ரசமும் கேரட் பொரியலும் தான். இதோடு இன்றைக்கி முடிச்சுக்கலாம். ஏன்னா குழம்பு இருக்குங்கிறதுனால. அதுக்கப்புறம் காலையில் போயிட்டு வீட்டில் தோட்டத்தில் ரோஸ் பறிச்சுட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மணி வந்து ஏழரை ஏழு முப்பது ஆயிடுச்சு. நான் சீக்கிரமாக வேலையை ஆரம்பிச்சிடுறேன். Okay friends. Hello friends, இப்போ நம்ம கேரட் பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு ஆனியன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கேரட்டை ரெண்டு கேரட்டை இதை மாதிரி துருவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம பொரியல் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இந்த பக்கம் ரசம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சாச்சு. இது நம்ம கொதிக்க விடலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட் பொரியலை தாளித்து விட்டுடலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் ஆனியன். இந்த பக்கம் இன்னும் ஒரு வானல் வச்சு வெங்காயம் பாதி வெந்துருச்சு. இப்போ கேரட்டை போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, ஒரு கால் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கிறதுக்கு தான். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ரசம் சாதமும் கேரட் பொரியலும். அடி வந்து வானல் வந்து நல்ல கனமான வானல். நான் அதனால தான் இந்த வானல் நிறைய ரெண்டு மூணு வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து சீக்கிரம் அடி பிடிக்காது. எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம், பச்சை மிளகாயும் கறிவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ நம்ம ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். இது அப்படியே சூடு வரட்டும். கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணி ம் உப்புலாம் கரெக்டாக இருக்குது, போதும். இந்த சூட்லேயே இது வந்து வெந்துடும். இந்த ஹீட்லேயே இது வந்து அப்படியே நல்லா வெந்துடும். இந்த பக்கம் ரசம் கூட்டி விட்ருக்கேன், அதுவும் நல்லா நுரைச்சி வரட்டும். ஹாய், இப்போ நம்ம இந்த மிகுந்த இட்லியை வச்சு இட்லி உப்புமா பண்ணிடலாம். இதை வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக அழகாக உதுத்துக்கணும். இப்போ இதில் என்ன செய்யணும்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு, ஒரு பிஞ்சு சால்ட்டு. வானல் சூடேறிடுச்சு, ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளும் லேசாக உப்பு அப்படியே போட்டு இது கொஞ்சம் ஒரு ஒரு பெரட்டு பரட்டிடுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, கடலைப்பருப்பு சும்மா கொஞ்சோண்டு, ஆனியன் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு நாலு பச்சை மிளகாய், நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ மணி எட்டு ஆகுது. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அப்போ தான் இட்லி உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த ஆனியன்லேயே ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். ஆனியன் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த இட்லி உப்புமாவை சேர்த்துக்கலாம். இதுகிட்ட எந்த உப்புமாவும் வர முடியாது, அந்த அளவுக்கு இது சுவையாக இருக்கும். அரிசி உப்புமா, ரவா உப்புமா எல்லாத்த விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மீந்துருச்சுன்னா உப்புமா பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதோட என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. நான் லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டு கிளம்பணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you to all. Hello friends, இன்றைக்கி லஞ்சு ரைஸு, பிரண்டை குழம்பு கொஞ்சம் இருக்குது, ரசம் பண்ணியிருக்கேன், கேரட் பொரியல். இப்போ மணி வந்து ஒன்பதாவது. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னோடய காலை வேலைகள் பாத்திரம்லாம் கழுவியாச்சு. இனிமேல் கிளம்ப வேண்டியதுதான்.